அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த டூ டேஸாக ரொம்ப ஹீட்டாக இருக்கு இல்லையா? அதை உணர்றீங்களா? அதிகூடிய ஒரு வெப்பநிலையை நம்ம உணர்ற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு. என்னப்பா இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட் வீக் எல்லாம் தொடர் மழையாக இருந்தது, அடைமழையாக இருந்தது. காலநிலை மாற மாற டைமும் போயிட்டு இருக்கு. நான்காம் தேதி ஆக போகுது, இன்னைக்கு மூணாம் தேதி. அண்ட் உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கம்பஹால வந்து ஒரு அரெஸ்ட் நடந்தது. யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஆறு வயதான ஒரு பெண்மணி. அவங்க வந்து போலீசாரோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. போலீசார் வண்டியை நிறுத்துங்கன்னு சொல்லக்கூட நிறுத்தலை. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப பேசினாங்க அப்படிங்கிறது நம்ம முன்னாடி பார்த்தோம். அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்குமே ரிமாண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. திரும்ப இன்னைக்கு அவங்களுக்கு வந்து பெயில் கொடுப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு பெயில் கொடுக்கல. அவங்கள திரும்பியும் பத்தாம் தேதி வரைக்கும் அவங்களுடைய ரிமாண்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அவங்க நடந்துகிட்ட விதம் வந்து முடியல அப்படிங்கிற மாதிரி ஆகிருச்சு. இப்போ இதை வச்சு நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கில் போடுறாங்க. என்னன்னா, இப்போ அவங்க வந்து ப்ரைவேட்டா, அதாவது அவங்க வண்டியில வந்தாங்க, வண்டியை நிறுத்தலை, டிராஃபிக் போலீஸார் வந்து நிறுத்த சொன்னாங்க, நிறுத்தலை, லைசன்ஸை காட்ட சொன்னாங்க, இவங்க காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஓவரா எக்ஸ்ட்ரீம் தொனியில ஹை பிச்சில் வந்து கத்தி அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. இதெல்லாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் வந்து போடணுமா? இது அவங்களுடைய வந்து ஒரு ப்ரைவசியை பாதிக்கிற மாதிரி தானே. அந்த இடத்துல அவங்க இருந்தாலோ இல்லைன்னா வேற யார் இருந்தாலோ கண்டிப்பா போடணுமா? அப்படியெல்லாம் போடக்கூடாது தானே. ஒருவேளை அவங்க வந்து சோஷியல் மீடியால நிறைய பேர் இப்போ அவங்கள வச்சு ட்ரோல் பண்றது அப்படின்னு வரும்பொழுது, இது வேற ஒருத்தர் அந்த இடத்துல இருந்தா கூட வந்து இது ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு ப்ரைவசியை மீறுற மாதிரி, அவங்கள வந்து கொஞ்சம் மானபங்கப்படுத்துற மாதிரி சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு சார்பாகவும் பல பேர் போட்டிருக்காங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் ஒண்ணு என்னன்னா, ஒரு அப்பாவியான ஒருத்தங்க வந்து இல்லைங்க நான் வந்து நான் பண்ணது தவறு தான் அப்படின்னு சொன்னா கூட அன்னைக்கு போலீஸார் பாவம் அவங்க ஒரு பெண்ணாக இருக்காங்க, போக விட்டுறலான்னு விட்டுருப்பாங்க. ஆனா அதுல என்ன நடந்துச்சுன்னா, அவங்க பேசின விதம், அந்த பேசின விதம் வந்து யாராலையும் அக்செப்ட் பண்ண முடியல. அதோட அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸுக்கும் அவங்களுக்கும் அவங்களுடைய வாய்ஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்கள பார்க்கும்பொழுது வேறொரு இதுல இருக்கு, அவங்களோட ஃபிகர் வந்து வேற மாதிரி இருக்கு, ஆனா அவங்களுடைய வாய்ஸ் டோன் வந்து கொலாயடி சண்டையில பெண்கள் சண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதுல நிறைய பேர் அன்னைக்கு போட்டிருந்தீங்க, அவன் வீட்டுக்காரருக்கு ஒரு அவார்டே கொடுக்கணும், எப்படிதான் அந்த மனுஷன் வந்து இருக்காரோ தெரியல அப்படின்னு. ஆனா அவங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, போலீஸார் நிறுத்த சொன்னோடனே அவங்க வண்டியை விட்டு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த பார்ட் டூ வீடியோ வந்து இருந்தது, நான் ஷார்ட் வீடியோல போட்டிருக்கேன். வண்டியை விட்டு அவங்க கொஞ்சம் நேரம் நடந்து போறாங்க, போனையும் காதுல வச்சுட்டு போறாங்க. அப்போ போலீஸார் பின்னாடியே போறாங்க. அப்போ இவங்க சொல்றாங்க, நான் லாயருக்கு வந்து கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பின்னாடி போற போலீஸார் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுடைய கோட் அவங்க போட்டிருக்காங்க இல்லையா, ஓவர் கோட் ஒன்று, அதுக்குள்ள ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க போல, ஏன் இவங்க தடுமாறிட்டு இருக்காங்க? அப்போ அவங்க போன்ல சொல்றாங்க, இவங்க கொஞ்சம் பேர் சேர்ந்து எனக்கு வந்து அடிக்க வராங்க அப்படிங்கிறதெல்லாம். அப்போ அவங்க ஏன் அந்த வண்டியை விட்டு இறங்கி குடுகுடுன்னு நடந்து போனாங்கன்னு தெரியாது. மற்றது ஏன் அவங்க அந்த வண்டியில ஏதாச்சும் வச்சிருந்தாங்களா? மற்றது இன்னொரு விஷயம் இருக்கு, அந்த பெண்மணி ஏதாச்சும் வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணியிருப்பாங்களா, தெளிவில்லாம இருந்தாங்களா அப்படிங்கிற மாதிரி. அவங்க போலீஸாரோட நம்ம அன்னைக்கு கொஞ்சம் ஃபன்னா பேசினோம். ஆனா அந்த வீடியோ ஒரு நாலஞ்சு வாட்டி வந்து திரும்ப ரிப்பீட்டட் மோட்ல வந்து போட்டு பார்க்கும் பொழுது அவங்க அந்த போலீஸாரை வந்து அவங்க அவங்களுக்கு முன்னாடி அவங்க நடந்துகிட்ட விதம், அவங்க பேசிய துணி, அவங்க விட்ட வார்த்தைகள் எல்லாமே வந்து பெரிய ஒரு ஒரு ஆணவத்துல வந்து பேசின மாதிரி, எனக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்கு, அதெல்லாம் அதெல்லாம் உங்க முன்னாடி தூசு, நான் யாருன்னு காமிக்கிறேன் பாரு அப்படின்னாங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரம் பணமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய மாஃபியாவாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு ஒரு ஃபிகரா இருக்கலாம். அப்ப இப்படி இருக்கும் பொழுது இதை வந்து சோசியல் மீடியாவில் இன்னைக்கு அது நமக்கு தெரியலைன்னா அது நமக்கு தெரியாம போயிருக்கும். அது நாலு பேருக்கு தெரிஞ்சதுனாலதான் இப்படியே நடக்குதுன்னு நமக்கு தெரியுது. அப்போ வந்து அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்கும் பொழுது இப்ப அண்மை காலமாக போதைப் பொருள்கள் அதிகமாக பிடிபட்டு வந்துட்டு இருக்கு பயங்கரமா. இப்ப நேத்து கூட ஐநூறு கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் வந்து பிடிபட்டிருக்கு. இன்னைக்கும் கூட ரொம்ப நாள் படகு வந்து கடல்ல மிதந்துட்டு இருக்கு, அதை கூட பிடிச்சிருக்காங்க. ஆறு பேரை வந்து அவங்களை வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி போதைப் பொருளோட தொடர்புபட்ட கேசஸ் அதிகமாக இருக்கு. நான் உங்கள்கிட்ட வந்து இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும் இன்னைக்கு வீடியோ மூலமாக. ஆஹ் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு ஒரு மெசேஜ் வந்தது. என்னன்னா, ஒரு ஒன் மந்த் முன்னாடி ஒரு ஏரியாவில், ஒரு முஸ்லீம் ஏரியாவில் ஒரு வீட்டில் வந்து இப்படிதான் போதைப் பொருட்கள் விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு பள்ளி நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து போலீஸார்கிட்ட சொல்லி வந்து பிடிச்சிட்டு போன விஷயத்துல அந்த விஷயம் வந்து நான் மூன்று நாட்கள் கழிச்சு தான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் நியூஸ் ஃபர்ஸ்ட் இருந்து நிறைய தெரண டிவின்னு பல மீடியாக்கள் வந்து அந்த நியூஸை வந்து போட்டிருந்தாங்க. த்ரீ டேஸ் கழிச்சு, ஏன்னா நான் அந்த வீடியோவில் கூட பிளர் பண்ணிட்டு தான் போட்டேன். அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணேன். அன்னைக்கு கூட இந்த லேடி இருக்காங்க இல்லையா, போலீஸாரோட வாக்குவாதப்பட்ட பெண்மணின்னு கூட முகத்தை கூட நான் பிளர் பண்ணிட்டு தான் போட்டேன். என்னவாக இருந்தாலும் அது ஒரு எத்திக்ஸ் கிடையாது இல்லையா. அப்போது அப்படி வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அதில் வந்து ஒருத்தர் வந்து இல்லை, அவரோட வீடியோ ஃபோட்டோ வந்து விஷுவலில் வந்திருக்கு போல், அவங்களுக்கும் போதைப் பொருள் விற்றவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க சாச்சார மகனோ தம்பிட மகனோன்னு சொல்லிட்டு நான் பேசினதுனால தான் வந்து அது வைரல் ஆகிச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து பிரச்சனை, ஏன்னா அந்த வீடியோவில் அவர் இருக்காராம், அவருக்கு வந்து பிரச்சனை, அந்த வீடியோ எடுக்க சொல்லுங்க. அப்போ நான் வந்து கேட்குறேன் என்னன்னா, ஒரு பள்ளி நிர்வாகத்தால் போய் பிடிச்சிருக்காங்க, போலீஸாரை வர வச்சிருக்காங்க, ஊரே அவங்க வீட்டு முன்னாடி போய் நிற்கிது. எல்லா மீடியாவும் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அது என்னுடைய சில வீடியோக்களை வந்து நிறைய பேர் டிக்டாக்ல கட் பண்ணி கட் பண்ணி போடுறீங்க. அடி எது நுனி எதுன்னு தெரியாது. நிறைய பேர் அறகுறையாக பார்க்கறது, நிறைய பேர் அறகுறையாக பார்க்கறது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீடியோவை கூட அது சம்மந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து எடிட் பண்ணி போட்டுறது விஷுவலாக. நான் சில நேரம் விஷுவலாக போட மாட்டேன், என்னோட வாய்ஸ் மட்டும் இல்லாட்டி என்னுடைய காணொலி மட்டும் இருக்கும், பேக்ரவுண்டில் எதுவும் போட மாட்டேன். அப்போ சில பேர் என்ன பண்ணுறது, அதுக்கு நான் என்ன பேசுறேனோ அது தொடர்பான காணொலிகளை வந்து எடிட் பண்ணி போடுறது. இப்போ அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. மற்ற ஒரிஜினல் வீடியோ வரைக்கும் எங்களுடைய யூடியூப்ல மட்டும்தான். ஏன் நாங்கள் வந்து இந்த இதில் போடுறது இல்லை, டிக்டாக்ல வந்து போடுறது இல்லை. கிடைச்சா டைம் இருந்தால் நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் போடுவோம். எங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் வந்து எங்களுடைய யூடியூப் மட்டும்தான். அது மூலமாக தான் நாங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம். அப்போது என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் பேசுனதுனால தான் உங்கள் வீட்டாக்கள் மானம் போகுது, நாங்கள் பேசுனதுனால தான் வந்து இப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா முஸ்லீம்ஸோட இது இது இந்த கேசஸ் மட்டும் இல்லை, முஸ்லீம் சமூகத்துக்குள்ள சில சில விஷயங்களை வந்து ஓப்பனாக பேசும் பொழுது, இப்போ அன்னைக்கு இன்னொரு கேஸ் இந்த தங்கம் சம்பந்தமாக பேசினோம், அதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் பற்றி ஓப்பனாக பேசும் பொழுது அது எப்படி முஸ்லீம் சமூகத்துக்குள்ள நடக்கிறத வந்து நீங்க ஓப்பனா பேசுறீங்க, ஆ நீங்க என்னன்னாலும் நீங்களும் முஸ்லீம் தானே, ஏன் காட்டி கொடுக்குறீங்க? முதல்ல இந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வாங்க.
உங்க வீட்டுல ஒரு தப்பு நடந்துச்சு, ஊரே வந்து பிடிச்சது, இல்லைன்னா போலீசார் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது அவங்களுடைய பிரச்சனை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே ட்ரெடிஷ்னல் மீடியாவே வந்து நியூஸ் போட்டுருச்சு. ஏன் எங்களோட வந்து மோதுறீங்கன்னு எங்களுக்கு அது புரியல. அது அதை இப்போ நீங்கள் பெரிய ஹீரோ சேனலோடலாம் போய் மோதுவீங்களா? திறனை கூட எல்லாம் போய் மோதுவீங்களா? இப்போ நீங்கள் எங்களை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு விஷயம் நல்லது நடந்தாலும் பேசுவோம், கெட்டது நடந்தாலும் பேசுவோம். அதனால வந்து இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பத்தி ஏன் வெளியே கொண்டு வாரீங்கன்னு பேசுறதும் தப்பா? முதல்ல அந்த மாதிரி மன மைண்ட் செட்ல இருந்து முதல்ல வெளியே வாங்க. முதல்ல போதைப் பொருள் இன்னைக்கு கொஞ்ச நாட்களாக போதைப் பொருள் நம்ம நாட்டில் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியினர் கேட்குறாங்க, இவ்வளவு போதைப் பொருட்களும் எப்படி நாட்டுக்குள்ள வந்தது அப்படின்னு. இப்போ பொது பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ச சட்டத்தரணி பேச்சாளர் சாகர காரியவசம் சொல்லியிருக்காங்க என்னன்னா, இப்ப நாங்களும் தான், அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுடைய ஆட்சி காலத்துல தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்குமே இந்த அண்டர் வேர்ல்ட் ஃபிகர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த திட்டமிட்ட குற்ற செயல்கள்லாம் செய்யக்கூடிய போதைப் பொருள் மாஃபியாக்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் எல்லாமே நாட்டை விட்டு தப்பி ஓடினாங்க. அந்த அளவுக்கு வந்து பெரிய ப்ரெஷர் இருந்தது அவங்களுக்கு. நாங்களும் போதைப் பொருளை இல்லாம தான் ஆக்கினோம். ஆனா இவங்க வந்துட்டு பெருசா அதை பிடிச்சோம் இதை பிடிச்சோம்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இப்ப இல்லாமலா பிடிக்கிறாங்க. இப்ப நேத்தும் அவ்வளவு பிடிபட்டிருக்கு. இந்த இந்த வருஷத்துக்குள்ள மாத்திரம் எவ்வளவு கஞ்சா, எவ்வளவு குஷ், எவ்வளவு ஹெரோயின் வந்து பிடிபட்டிருக்குன்னு நாங்க உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். போலீசார் அதை வந்து இன்னும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்ல போதைப் பொருள் இல்லாத ஒரு நாடை வந்து நம்ம நாடை உருவாக்கணும்னு சொல்றாங்க. ஆனா இதுக்குள்ள ஒரு முஸ்லீம் சமூகம் வந்து தொடர்பு பட்ட உடனே அதை வந்து வெளியே கொண்டு வந்த உடனே பிரச்சனைக்கு வந்து வர்றீங்க. இது என்ன மாதிரியான ஒரு மென்டாலிட்டின்னு எங்களுக்கு தெரியல. இங்க முஸ்லீம்ஸா இருந்தாலும் சரி, இந்துவா இருந்தாலும் சரி, புத்திஸ்டா இருந்தாலும் சரி, கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, பிரச்சனை பிரச்சனை தானே. முதல்ல நம்ம அந்த கேட்டகரிக்குள்ள இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. நம்மளுடைய சமுதாயம் வந்து எப்படி பாதிக்கப்படணும்னு உங்களுக்கு தெரியாது. போதைப் பொருள் வந்து எப்படி ஒவ்வொரு ஊருக்குள்ள வருதுன்னு தெரியாது. அன்னைக்கு சொன்ன மாதிரி போதைப் பொருளை வந்து இப்போ வந்து டெப்லெட்ஸா வந்து அதிகமாக யூஸ் பண்றாங்க. கஞ்சா அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி. இப்போ வந்து டாஃபியா, சுவிங்கமா, சாக்லேட்டா, இல்லைன்னா வந்து போதை மாத்திரைகளா மாத்திரை எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது இன்னொரு விஷயம் இருக்கு. நான் வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக தமிழ் ட்ரெக்கர் இருக்கார் இல்லையா, எனக்கு அந்த காணொலி போட முடியாது, முடிஞ்சா நீங்க போய் பாருங்க. தமிழ் ட்ரெக்கர் வந்து யூஎஸ் போயிருக்காரு. அதுல வந்து அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் உள்ள மிகப்பெரிய ஒரு நகரமான பிலடெல்பியா அப்படிங்கிற ஒரு பிலடெல்பியா, ஆமா, அந்த நகரத்துல கிட்டத்தட்ட அந்த நகரத்துல ஒரு ஏரியாவுக்கு அவர் சும்மா போறாரு. போனை கூட மறைச்சு வச்சுட்டு தான் போறாரு. அந்த ஏரியாவில் உள்ள ஆட்கள் எல்லாமே பொணம் மாதிரி தான் இருப்பாங்க, அதாவது இறந்த உடல்கள் மாதிரி தான் இருப்பாங்க. அந்த நாட்டுல அவங்க என்னன்னா அவங்களுடைய போதைப் பொருள் எப்படி தெரியுமா இருக்கும், அதான் இறைவன் பாதுகாக்கணும். அந்த மாதிரியான போதைப் பொருட்கள் நம்ம நாட்டுக்குள்ள வரல. அது எப்படிப்பட்ட போதைப் பொருள் அப்படின்னா, ஒரு மக்கு மாதிரி இருக்கு, அதுல ஒரு வாட்டர் மாதிரி இருக்கு, அதை எடுத்து இன்ஜெக்ட் பண்றாங்க. அப்ப நீங்க முடிஞ்ச தமிழ் ட்ரெக்கரோட ஒரு இது இருக்கு, லாஸ்ட் டூ வீக்ஸ் முன்னாடி தான் போட்டிருக்காரு, முடிஞ்சா போய் பாருங்க. மக்கள் எப்படி இருக்காங்க, பெண்கள் எப்படி இருக்காங்க, அறகுறையா இருக்கிறாங்க. ரோ அவங்களுக்கு வீடு இல்லை, அவங்க ரோட்ல தான் வசிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவில் யாரும் போக முடியாது, அந்த ஏரியாவில் கடை கூட திறந்து திறந்து வைக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், நான் இன்னைக்கு வந்து பார்த்தேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல மட்டும் அப்படி அந்த ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆயினவங்க இறந்து போயிருக்காங்க அந்த ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சுன்னு சொல்றாங்க. அவங்க யூஸ் பண்றது இந்த இங்கே உள்ள இந்த கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன்னு சொல்றாங்க இல்லையா, ஐஸ், அதெல்லாம் கிடையாது. ஃபென ஃபென்டானில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ஃபென்டானில் என்னன்னு சொன்னாக்கா ஒரு மருந்து, அதாவது மய அதாவது சர்ஜரி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மயக்கமாகறதுக்கு வலி தெரியாம இருக்கிறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஃபென்டானில் என்ன பண்றாங்கன்னா இது வந்து கொக்கைனை விட ஐம்பது மடங்கு பவர் கூடியதான், மார்ஃபைனை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. இதைத்தான் அந்த பிலடெல்பியால வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்றாங்க. இன்னும் அந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம நாட்டுக்குள்ள வரல. ஆனா அவ்வளோ பெரிய வல்லரசு நாடு அமெரிக்காவுக்குள்ளேயே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களாலேயே அது கட்டுப்படுத்த முடியல. நீங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா, ஏன்னா அது சம்பந்தமான காணொலிகள் வந்து போட முடியாது, யூடியூபுக்கு இன்னைக்கு போய் பிலடெல்பியா அப்படின்னு ட்ரக் ஸ்ட்ரீட், பிலடெல்பியா ட்ரக் ஸ்ட்ரீட்னு போய் யூஸ் அதை வந்து சர்ச் பண்ணி பாருங்க. அந்த ஏரியாவில் உள்ள போதைக்கு அடிமையானவர்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இப்படி இப்படி நிமிர முடியாம அவங்களுடைய ஸ்பைனல் கோடெல்லாம் இப்படி நிமிர்ந்து இல்லை, எல்லாம் இப்படி இருக்கு. அவங்க ஒரு மாதிரியா நிக்கிறாங்க, ஒரு மாதிரியா தப்பு தப்பெல்லாம் ரோட்ல பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா இவங்கெல்லாம் மனுஷங்கள், அவங்களும் யாரோ பெத்த பிள்ளைகள் தான். ஒரு தங்கையோ தம்பியோ இல்லைன்னா யாரோ பெத்த ஒரு உயிர் தான் அங்க நிக்கிறது. வீட்டால வந்து கைவிடப்பட்டு ரோட்ல போய் நிக்கிறாங்க. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய நாடு ஒரு சின்ன நாடு, ரெண்டு கோடியே பதினேழு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு நாடு. நம்ம நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் வந்தால் நம்மளோட நாடே அழிஞ்சு போகும் அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து இஸ்லாமியனா இருக்கோம், நம்ம சமூகத்துக்குள்ள நடக்கிறத நம்மளோட ஆளே காட்டி கொடுக்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்து வெளியே வாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அப்போ நான் அந்த பிலடெல்பியா அந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் போய் நான் வந்து சர்ச் பண்ணி பார்க்கும் பொழுது, என்னடா ஒரு பெண் பிள்ளை இப்படி இருக்கு, அவ்வளோ பெரிய ட்ரம்ப்னாலே எதுவும் பண்ண முடியலையா, இவங்களை வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு புனர்வாழ்வு கூட அளிக்க முடியலையா அப்படின்றது எனக்கு தோணுச்சு. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டுல பிடிபடுறதெல்லாம் கஞ்சாவும் ஐஸும் குஷும் ஹஷீஸ் அப்படிங்கிற பொருட்கள் மட்டும்தான். இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரானது. இதெல்லாம் சும்மா வாச்சும் நம்ம நாட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா எல்லாமே கெமிக்கல்ஸ். இப்போ நீங்க நினைக்கிறீங்க ஐஸ் எல்லாம் வந்து ஒரு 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 ரசாயன பொருள், அது வந்து உருவாக்கப்பட்டவை. அது எல்லாமே குடிச்சு அடிச்சா நமக்கு தெளிவில்லாம போகும். நம்ம எப்பவுமே சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி மிதக்கலாம், ஆனா வாழ்நாள் கம்மியாகும் நமக்கு. நிறைய பேருக்கு வேற வேற நோய்கள் வரும். இது எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ள வந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம நாட்டுடைய பசங்களுடைய வாழ்க்கை எப்படி. அன்னைக்கு கூட சிறைச்சாலை அதிகாரி ஜெகத் வீரசிங் என்ன சொன்னாரு, கொழும்புக்குள்ள இத்தனை மாணவர்கள் ரெண்டு லட்சத்தி சச்சம் பேர் போதைக்கு அடிமையாக இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது யார் போதைக்கு அடிமையா இருக்காங்க என்னன்னு சொல்லி தெரியாது. தயவு செஞ்சு உங்க வீட்டுல உள்ளவங்களை நைட்டு ஆம்பளை பசங்க இருந்தாங்கன்னா எட்டு மணிக்கு மேல வெளியே போக விடாதீங்க, தேவையில்லாம வெளியே போக விடாதீங்க, யாரோடையும் சுத்த விடாதீங்க. ஸ்கூல் பேக்கை வந்து செக் பண்ணுங்க, எங்க போறாங்கன்னு கவனிங்க. யாரும் வந்து இப்போ ஒரு ஒரு பள்ளி நிர்வாகத்தாலே வந்து ஒரு இடத்த வந்து இது பண்ணியிருக்காங்கன்னா இப்போ நாங்க வந்து பொய் சொல்ல போறது இல்லையே. அப்போ வந்து முதல்ல ஒரே ஒரு விஷயம், ஒரு கோர்ட்ல இருந்து ஒரு பவுண்டரியில இருந்து வெளியே வாங்க. நம்ம சமூகத்துக்குள்ள அரசியல்வாதி, இஸ்லாமிய அரசியல்வாதிகளாகட்டும், இஸ்லாமியர்களாகட்டும், நான் ஆகட்டும், நீங்களாகட்டும், தப்பு செஞ்சா அது தப்பு தான்.
இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து இந்த நாட்டினுடைய இதுவே இல்லாம ஆக்கக்கூடிய, தலையெழுத்தே இல்லாம ஆக்கக்கூடியது. நம்ம நாட்டை எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னே நமக்கு தெரியாது. இப்ப நாங்க வந்து சும்மா இருந்துட்டு உங்களுக்கு வந்து இப்ப ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு உலட்டிட்டு இருக்கோம்னு நாங்க சொல்லலைங்க. நாங்களும் ஒரு நியூஸ் சேனல் தான். நாங்களும் வந்து மெயின் மீடியா ஸ்ட்ரீம்ல ஒர்க் பண்ணவங்க தான். ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணவங்க தான். சேனலை விட்டுட்டு வந்து நாங்கன்னு தனியா வந்து செஞ்சுட்டு இருக்கோம். சும்மா மைக் எடுத்தோமா, ஃபோன் எடுத்தோமா, மொபைல் மொபைல் எடுத்தோமா, அங்க தெரிஞ்சோமா இங்க தெரிஞ்சோமான்னு பேசல. அப்போ நீங்க வந்து ஜஸ்ட் நீங்க வந்து சில பேர் என்ன நினைக்கிறதுனா, யூடியூப் சேனல்ஸ் அப்படிங்கிறது வந்து சும்மா இருக்கிறவங்க வந்து இது பண்ணிட்டு போறது, யூடியூப்ங்கிறது கொஞ்சம் இதாக இருக்கிறது. நம்ம வெள்ளைக்காரன் எல்லாம் உழைச்சி முடிச்சாலாம் சம்பாரிச்சு கரைச்சி குடிச்சிட்டா நம்ம தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எவ்வளோ நாளைக்கு ரேடியோ டெலிவிஷன்லலாம் இருக்க போறீங்க? இன்னும் அதெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு தான். இதுக்கப்புறம் மெயின் ஸ்ட்ரீமே வந்து யூடியூப் தான், சோஷியல் மீடியாஸ் தான். அதை நல்ல வகையாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்குவோம், நல்ல வகையாக வந்து நம்ம இது பண்ணிக்குவோம். அப்போ அதனால இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து இப்போ அது ஜனாதிபதி கூட அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த போதைப் பொருளை இல்லாம ஆக்கணும். இன்னைக்கு போதைப் பொருளை இருக்கிறதுனால அவனுக்கு பண் சிலை எது, அவனுக்கு கோயில் எது, பள்ளிவாசல் எதுன்னு கூட தெரியாது. ஹைவேல இருக்கிற கரண்ட் ஒயரை கட் பண்றான், அங்க ரோட்ல லைட்ஸ் கிடையாது. அதை பாக்குறதுக்கு நாங்கள் எஸ்டிஎஃப் போட்டு வச்சிருக்கோம். இந்த யானைக்கு இது பண்ணக்கூடிய இடத்துல போய் அங்க உள்ள சாமானை வந்து திருடிட்டு போறான். எல்லாமே போதைப் பொருளால நடக்குது. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு இன்னைக்கு ஒரு தனி ஒரு லாங் டிராவல் போக முடியுமா? சில நேரத்துல நைட்ல போக முடியுமா? ஒரு பத்து மணிக்கு பெட்டாவில நடந்து போக முடியுமா? அங்க எவன் எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது. இது எல்லாமே நம்ம வீட்டுல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது, நாட்டுல இருந்து ஸ்டார்ட் ஆகல. அதனால கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு நான் வந்து சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் வந்து எம்பிக்களுக்கு வந்து இப்போ பாதுகாப்பு வழங்குறதுக்கு வந்து அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஜனாதிபதி அவர்கள் சொல்கிறாங்க என்னென்னா, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து நாங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு. போலீஸ் மா அதிபர் வந்து நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்கிறது, கண்டிப்பாக அரசாங்கம் அரசாங்கம் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுது. ஆனால் எம்பிக்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்கள் அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பேருக்கும் அவங்க வந்து என்ன இது இருந்தாலும் சரி, மக்களால் அவங்க வந்தவங்க. என்ன ஆயிரத்தை நம்ம தப்பு சொன்னாலும் ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவங்க வந்து மக்களால வந்தவங்க. அவங்களுடைய உயிர் வந்து மிகவும் பெருமதி மிக்கது. அவங்கள வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தினுடைய கடமை. பாதுகாப்பை கேட்டு வழிய வைக்கிற அளவுக்கு இந்த அரசாங்கம் வந்து நடந்துக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா அன்னைக்கு வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து இறந்து போனார், அவருடைய கடமை நேரத்துல இறந்து போனாரு. நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒரு எம்பிக்கு எப்படி ஆயிடுச்சுனாக்கா என்ன பண்ணுறது அப்படிங்கறத அரசாங்கம் முதல்ல யோசிக்கணும். ஜனாதிபதி அவர்கள் கூட அவங்களுடைய பாதுகாப்பை வந்து இது பண்ணிக்கணும். ஏன்னா இந்த இப்ப அன்னைக்கு யாரு சுனில் ஹந்துநெத்தி யாரோ சொல்றாங்க, மக்கள் மக்களால தானே நாங்க வந்தோம், மக்கள் எங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்க தானே, அப்ப நாங்க ஏன் பயப்படணும்? நீங்க பயப்படாம இருப்பீங்க. எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்ப அப்படி இல்லை, அவங்க நிறைய பேர் பயத்துல இருக்காங்க. நேர்மையானவர்கள் பயப்பட மாட்டாங்க. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரு பயம் ஒன்று இருக்கு இல்லையா? இப்ப அரசாங்கம் இந்த விஷயத்துல லைட்டா தவறிழைக்குதோ அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கருத்தாக இருக்கு. நீங்க பாதி ஒரு ரெண்டு எஸ்டிஎஃப் சரி நீங்க கொடுக்கணும், இல்லைன்னா போலீஸ் உத்தியோகத்துகள் ரெண்டு பேரும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து பாதுகாப்புக்கு நீங்க கொடுக்கணும். இது பிழைன்னு எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த போதைப் பொருள் விஷயம் அப்படிங்கிறது, போதைப் பொருளுக்காக அதை இல்லாம ஆக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் இறங்கி இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி மாதிரி இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் அவங்க ஆளுங்கட்சி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரை தாண்டி எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களையும் கொஞ்சம் கணக்குல எடுக்கணும். ஏன்னா இவ்வளவு இந்த கொஞ்சம் கொஞ்சம் கண்டுக்காம இருக்கிறதுனா எனக்கு நான் செட் ஆகலை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு உங்களுடைய மனநிலை எப்படின்னு தெரியாது. எதிர்கட்சி அது எஸ்எல்பிபியாக இருந்தாலும் சரி, எஸ்ஜேபியாக இருந்தாலும் சரி, ஏனைய சின்ன கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உயிர் வந்து மிகவும் மதிப்பு மிக்கது அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் இவ்வளோதாங்க நான் இன்னைக்கு வந்து சொல்ல வந்தது. கொமனாக நான் உங்களோட பேசியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.